வப்கி அலா ஹதீஅத்திக், உன்னுடைய தவறுகளை நினைத்து நீ அழு, மற்றவனுடைய நினைச்சு புறகலலாம். நம்ம மாறிட்டோம், மற்றவர்களுடைய தவறுகளை நினைச்சு நினைச்சு அழுது அழுது நம்மளால் முடியலை. மூணாவது சொல்யூஷன் சொல்கிறார்கள், வல் யஸஅக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும். என்ன மீனிங்? ஆக்கள் கூடுற இடங்களுக்கு கூடுதலாக போகாது. ஃபித்னாவுடைய காலத்தில் மக்கள் கூடுதலாக சேர்ற இடங்கள், பப்ளிக் பிளேசஸுக்கு போகாத. அது கார்டனாக இருக்கலாம், பீச்சாக இருக்கலாம், பார்க்காக இருக்கலாம், ரெஸ்டாரண்டாக இருக்கலாம், மஸ்ஜிதில் வெளியில் கூடுறதாக இருக்கலாம், அரசியல் கெதரிங்காக இருக்கலாம். இப்படி மக்கள் கூடக்கூடிய இடங்களுக்கு போனால் என்ன நடக்கும்னா ஸ்டார்ட் பண்ணுவார் ஒரு ஆள். பேச பேச போய் விய மாற்று போய் அவதூறு எல்லாம் பேசிட்டு நம்ம விளங்காமல் அப்படியே பேசிட்டே இருப்போம். அவன் அப்படி செஞ்சானாம், இவன் இப்படி செய்தானாம், அந்த அரசியல்வாதி இதை கொள்ளைய, நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆதாரங்களோடு பேச.